சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம நம்முடைய அத்தனை கவலைகளையும் துன்பத்தையும் துயரத்தையும் போக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லித்தர போறேன். இதை நீங்க மனதார அல்லாஹ்விடத்துல வந்து ஓதிவிட்டால் உங்களுடைய எவ்வளவு பெரிய கவலையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பமா இருந்தாலும், துயரமா இருந்தாலும் அது போகும். எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் வீட்டுல இருந்துட்டே இருக்கு. பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. நமக்கு மனசே நிம்மதியா இருக்கிறது இல்ல, ஒரு மூளைக்கே ஒரு அமைதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டாவே நாம தான் ரொம்ப பாதிக்கப்படுறோம். நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு அதை பத்தியே யோசிச்சுட்டு அது போக வீட்டையும் கவனிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப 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 வேதனையாக இருக்குது. அப்படி நம்மளை வந்து ரொம்ப துன்பப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நமக்கு நினைவு வரும்போதும், அப்படி ஒரு விஷயம் நடக்கும் போதும் இதை ஓதி பாருங்க. அந்த துன்பம் உங்களை விட்டு மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கையை விட்டே போகும். அதுதான் ரொம்ப முக்கியம். துன்பத்தை வந்து நம்ம நினைக்கும் போதெல்லாம் நம்ம இதை ஓதும் போது நாம மட்டும் பலன் பெற்றா அது வந்து நமக்கு வந்து ஒரு சொல்யூஷனா இருக்காது. நம்ம மனசு மட்டும் ஆறுதல் அடைஞ்சா அது ஒரு சொல்யூஷனா இருக்காது. ஆனா அந்த துன்பமே நம்மளை விட்டு விலகி போனா எப்படி இருக்கும்? அது ரொம்ப ஒரு சிறந்த வழியா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கவலையின் போதும் துன்பத்தின் போதும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதை மறந்து விடுறாங்க. நம்ம சமுதாயமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து வீடியோ எல்லாம் போய் பாருங்க, ஷார்ட்ஸ்ல எல்லாம் ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் உடைய ஷார்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது டான்ஸோ பாட்டோ இல்ல வந்து ஏதாவது ஒரு விளாகோ இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னா அந்த கமெண்ட்ல எழுதியிருப்பாங்க, நான் ரொம்ப இன்னைக்கு மனவேதனையில் இருந்தேன், உங்க வீடியோவை பார்த்தவுடன் நான் சிரித்து விட்டேன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அதுல நிறைய முஸ்லீம் பேர்களுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஐடியில இருந்தெல்லாம் போட்டிருப்பாங்க. பார்த்தாவே தெரியும் முஸ்லீம் பேர் போட்டிருக்கோம், அதிகமா வந்து ஜென்ஸோ இல்ல வந்து லேடிஸ் பேரோ போட்டிருக்கோம். எல்லாருமே முஸ்லீம் பேர்கள் போட்டவங்க கூட அவங்க அல்லாஹ்விடத்துல துன்பத்துக்கும் துயரத்துக்கும் போகாம அவங்க வந்து யாரு கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு உங்க விளாக் வீடியோ பார்த்து நான் சந்தோஷமாயிட்டேங்கும் போது என்ன அர்த்தம்? அந்த விளாக் வீடியோ உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை மாத்துமான்னு கேட்டா எந்த பிரச்சனையும் மாத்தாது. நாம போய் ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பாக்குறோம்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் அதை மறக்கதான் முடியுமோ தவிர அது கண்டிப்பா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தாக்கத்தையும் தராது. ஆனா அல்லாஹ் வந்து பாருங்க, இந்த வசனத்தை ஓதுனீங்கன்னா, இது வந்து ரெண்டுமே பாத்தீங்கன்னா குர்ஆன்ல வரக்கூடிய வசனம் தான் நான் உங்களுக்கு சொல்றது. இந்த ரெண்டையுமே நீங்க ஓதுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த நேரத்திலையும் அல்லாஹ் அந்த ரிலாக்ஸேஷனை வந்து மனசுக்கு, மூளைக்கு, வாழ்க்கைக்குன்னு கொடுத்து அந்த பிரச்சனையே உங்க வாழ்க்கையில இருந்து விலக்குவான். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நாம வந்து தற்காலிக சந்தோஷத்தை தேடி போகக்கூடாது, ஒரு நிரந்தர சந்தோஷத்தை தேடி போகணும். நிறைய நேரங்கள்ல ரொம்ப ஒரு துயரமான நேரத்துல கூட நான் இதை ஓதியிருக்கேன், ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்துருச்சு, இனி இது என்னதான் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்றா கூட நான் இதை தான் ஓதுவேன். ஆனா இதனுடைய பலனை வந்து நம்ம வார்த்தையால சொல்லி விவரிக்க முடியாதுன்னு சொல்லணும். இதை ஓதி சில நாள்லாம் வந்து பிரச்சனைகள் உடனே தீர்ந்திருக்கு, சில நாள்லாம் பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தீர்ந்திருக்கு. அதாவது ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்கும், அல்லாஹ் நாடி இருப்பான். திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடுமே ஒரு நிமிஷத்துலேயே தீராது. நமக்கு என்ன இருக்கும், சிலதெல்லாம் ஒரு வாரம் இழுத்துட்டு இருக்கும். ஆனா கடைசியில பார்த்தா நமக்கு சாதகமா முடிஞ்சிடும். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹுவை நம்பினேன். அந்த ஒரு வாரமும் பார்த்தா நான் இதை மட்டும்தான் ஓதிருப்பேன், வேற எதையுமே ஓதிருக்க மாட்டேன். ஏன்னா இது அவ்வளோ பலன் தரக்கூடிய விஷயமா இந்த ரெண்டு ஆயத்துமே இருக்கு. ரெண்டுமே குர்ஆன் வசனங்கள் தான். அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீருன் பில்லிபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. நாற்பதாவது சூறால நாற்பத்தி நாலாவது வசனமாக இது வரும். இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன சொல்றோம்னா, என்னுடைய காரியத்தை நான் அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கிறேன், அவனே கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான்னு நம்ம சொல்றோம். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் என்ன பண்றான்? கேட்கறான், பாக்குறான். அப்ப நான் யார்கிட்ட போய் சொல்லணும்? அல்லாஹ்ட்ட தான் போய் சொல்லணுங்கிறோம். நம்ம அடுத்த வசனம் சொல்ல போறோமே, அதற்கும் இதே அர்த்தம் தான் வரும். ஏன்னா இது ரெண்டுமே நம்ம காரியத்தை அல்லாஹ் இடத்துல ஒப்படைக்கக்கூடிய விதமா இருக்கு. நம்ம கஷ்டத்தை நம்ம அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சாதான் அதற்கான என்ன கிடைக்கும், நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அப்ப நம்ம கஷ்டத்தை ஒப்படைக்கக்கூடிய ஆயத்தாக இந்த ஆயத்திற்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபி ஒரு சமுதாயத்தை நோக்கி, அந்த சமுதாயம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த நபியை வந்து ரொம்ப வந்து வழி தவறதுக்கான வழியிலேயே இழுத்திருக்காங்க. அந்த நபி என்ன பண்ணிருக்காங்க, அந்த சமுதாயத்தை நோக்கி வாங்க அல்லாஹுவை வணங்கலான்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா அந்த சமுதாயம் என்ன பண்ணிருக்காங்க, நபியை வழி தவற சொல்லி வாங்க இந்த சிலை வணக்கத்தை நம்ம வந்து வணங்கலாம், நம்ம குடும்பமே இப்படிதான் வணங்குது, நம்மளுடைய வம்சமே இப்படிதான் வணங்குது, நம்மளுடைய மூதாதையர்கள் இப்படிதான் வணங்குனாங்கன்னு சொல்லிட்டு நபியை வழி தவற செய்வதற்காக படாத பாடுபட்ட சமுதாயம் கூப்பிட்ட போது அந்த நபி சொன்னது, வ உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி, என்னுடைய காரியத்தில் நான் அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கிறேன், அவனே கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், அவன் உங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பான் கண்டிப்பா. அப்ப நீங்க பாப்பீங்க, இப்ப நீங்க என்னை அழைச்சீங்களே அந்த வழி ஒண்ணும் நல்ல வழி கிடையாது, நீங்க சொன்னீங்களே அவர் ஒண்ணும் இறைவன் கிடையாது, அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பான், நீங்க வந்து என்னை அழைத்ததுக்காக நான் அந்த தவறான வழியை தேர்ந்தெடுத்து கொள்ள மாட்டேன், அல்லாஹ்விடத்திலேயே ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சமுதாய மக்களே வந்து அவர்களை இழுத்த போது அந்த துன்பத்துல நம்ம அழைத்தும் இவர்கள் இஸ்லாத்தை தழுகலையே அப்படிங்கக்கூடிய கவலையோடு துன்பத்தோடு இதை ஓதினார்கள். அல்லாஹ் அவர்களுடைய கவலையும் துன்பத்தையும் போக்கினான். அதே மாதிரி நாமளும் வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையிலும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம இந்த வார்த்தையை சொல்லணும். அடுத்து இரண்டாவது பாத்தீங்கன்னா, அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்தை எந்த பிரச்சனை வந்தாலும் ஓதுங்க. சுபஹானல்லாஹ், இது வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆயத்துன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஒரு அடியான் ஓதிவிட்டால் போதும் அவனுடைய இம்மை மறுமை தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கே அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா போதுமானது. ஒரு மனுஷனுக்கு இம்மையில என்ன தேவை அது எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான், மறுமையில என்ன தேவை அது எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான அர்த்தமே என்ன தெரியுங்களா? அல்லாஹ்விடத்துல என்னுடைய காரியத்தை நான் பொறுப்பு சாட்டுகிறேன், அல்லாஹ் அதனை பார்த்து கொள்வான் அப்படிங்கறதான் இதனுடைய அர்த்தமே. நம்மளுடைய கஷ்டத்தை அல்லாஹ் பார்த்துப்பான். எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சா அல்லாஹ் பார்த்துப்பான், எனக்கு ஒரு துன்பம் வந்துருச்சா அல்லாஹ் பார்த்துப்பான், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கிறதுக்கு நாம தயாரா இருக்கணும். அப்படி நம்மளுடைய பிரச்சனையோ துன்பமோ கவலையோ சோதனையோ ஏதாவது ஒரு சிரமமோ வந்தா இதை நம்ம சொல்லும் போது அல்லாஹ் அந்த பொறுப்பை ஏற்று அந்த பொறுப்பை ஏற்றதன் போல அந்த காரியத்தையும் என்ன பண்ணுவோம், சீராக சிறப்பாக முடித்து கொடுப்பான். நம்ம மனசுக்கும் ஒரு அமைதி வரும். நிறைய பேர் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கி புழுங்கியே நோவு வந்துருது. நிறைய பேத்துக்கு நோவு காரணமே வந்து கவலை தான். கவலைப்பட்டா மட்டும் நம்மளுடைய பிரச்சனை தீருமா? தீராது. நாம இந்த மாதிரியான அமல்களை செஞ்சாதான் தீரும். அதனால கவலை அதிகமா வர வர அதிகமா அமல் செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பா அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு தற்காலிக ஆறுதலையும் மனசுக்கு கொடுத்து நிரந்தரமாகவும் அந்த பிரச்சனையை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் விரட்டுவான். அதுக்கு இந்த ரெண்டு ஆயத் உங்களுக்கு போதுமானது. இது இல்லாம உங்களுக்கு ஒரு சிறிய வழி சொல்லித்தரேன். அதிகமான நேரங்கள்ல கவலைகள்லயே வாடக்கூடிய மனிதர்களுக்கு பாத்தீங்கன்னா அவர்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்க. அது உங்க கவலையே போக்கக்கூடியதா இருக்கும். எந்த பாவ மன்னிப்பு துவா வேணா ஓதலாம், எந்த திக்ரு வேணா ஓதலாம். ஆனா அந்த பாவ மன்னிப்பு இருக்கு பாருங்க, உங்களுடைய கவலைகள் துன்பங்களை போக்கக்கூடிய சாவியை உங்களுக்கு என்ன பண்ணுவோம், தரும். அதாவது நம்ம பிரச்சனையை வந்து திறந்து விடுறதுக்கு ஒரு சாவி இருந்தா அதை திறந்தோம்னா அது போயிரும்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சாவி தான் இஸ்திகஃபார். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ இஸ்திகஃபார் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் குறையும், துன்பங்கள் குறையும், துயரங்கள் குறையும், உங்க வாழ்க்கையே மாற ஆரம்பிச்சிடும். அப்படியே உங்களுக்கே தெரியும், எவ்வளவோ பிரச்சனை இருந்துச்சுல்ல நம்ம லைஃப்ல, ஒரு பத்து பதினஞ்சு பிரச்சனை இருந்துச்சு, எப்பதான் இதெல்லாம் முடியும், எப்படிதான் இதெல்லாம் முடிப்போம்னு நம்மளே பயந்துட்டோம்ல, நம்மளுடைய நிலைமை பாரு இப்ப இன்னைக்கு சரியாயிருச்சுன்னு நாமளே சொல்ற அளவுக்கு இஸ்திகஃபார் ஒன்றுதான் என்ன பண்ணுமாமா, நம்மளுடைய பிரச்சனைகளை குறைக்க ஆரம்பிக்குமாமா. ஏன்னா நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய பிரச்சனைக்கு காரணம் பாவம் செய்ததா தான் இருக்கு. அப்ப அந்த பாவங்களை வந்து நம்ம மன்னிக்கப்படும் போது அந்த பாவம் குறையும். பாவம் குறைஞ்சா என்ன ஆகும், பிரச்சனை குறையும். பாவத்தின் காரணமாக பிரச்சனை வந்தா பாவம் குறைஞ்சா பிரச்சனையும் குறையும். அதனால நம்ம பாவத்தின் காரணமா தான் நிறைய பிரச்சனையில மாட்டிருக்கோம். அதனால அந்த பாவத்தை குறைக்கிறதுக்காக நீங்க இஸ்திகஃபார் ஓதுங்க. அந்த இஸ்திகஃபார் உங்களுடைய பாவத்தை குறைச்சு உங்களுடைய பிரச்சனையும் குறைக்க செய்யும். இதை எந்த நேரத்துல ஓதலாம்னா எந்த நேரத்துல வேணா ஓதலாம். உங்களுக்கு எப்ப எல்லாம் கவலை வருதோ, எப்ப எல்லாம் பிரச்சனை வருதோ மனசார நினைச்சு ஓதுங்க. அந்த நம்பிக்கையோட ஓதி விட்டா போதும், அதனுடைய பலனை நீங்க கண்டுகொள்வீங்க. எத்தனை தடவை ஓதலாம்னு கேட்டீங்கன்னா குறைந்தது ஒரு முறை ஓதுங்க. ஆனா எப்பயுமே ஏதாவது ஒரு துவா ஓதுறோம், திக்ரு ஓதுறோம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூணு முறையில இருந்து ஆரம்பிச்சுக்கிறது சிறந்தது. ஒரு முறைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை வந்து சொல்லும் போது நம்ம நாவுக்கு கூட வந்து அந்த வார்த்தைகள் சரியா வந்திருக்காது, நம்ம நினைப்புக்கு அந்த ஒரு அர்த்தம் வந்திருக்காது. அதனால அர்த்தம் உணர்ந்து நம்ம சொல்லணுங்கிறதுக்காக ஒரு மூணு முறை பொறுமையா நிறுத்தி நிதானமா சொல்லி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அப்பதான் அதனுடைய பலனை பார்ப்பீங்க. நூறு முறை வேகமாக புரியாம சொல்வதை விட மூணு முறை நம்ம நிறுத்தி நிதானமா சொல்றது எவ்வளவோ சிறந்தது. அதனால நீங்க உணர்ந்து மனசார அல்லாஹ்விடத்துல பொறுப்பு படைச்சு இதை சொல்லணும். இப்ப உங்களுக்கு வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை நினைச்சு கவலை நினைச்சு நீங்க வருத்தப்படாம இந்த விஷயத்தை மனசார சொல்லிட்டு போங்க. அல்லாஹ் உங்களுடைய கவலைக்கான அந்த பிரச்சனைக்கான தீர்வை சீக்கிரமே உண்டாக்குவான். நீங்களே அதை கண்கூடா பாப்பீங்க. இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து பலன் தர வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.